முருகா சரணம். நாவில் சரஸ்வதி நற்றுணையாக காக்க காக்க கனகவேல் காக்க. எல்லோருக்கும் வணக்கம். அனிதா பேசுகிறேன் யூகேலேருந்து. நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்னைக்கு வீடியோ நமக்கு மட்டுமல்ல, நம்மளுடைய வம்சத்துக்கே வந்து மிக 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 முக்கியமான ஒரு பதிவு. ஸோ இப்போது நம்ம ரெண்டு விஷயத்தில் பார்த்தீங்கன்னா சிக்கியிருக்கோம். ஒன்று, கலியுகத்தில் இப்போ மாட்டியிருக்கோம். ஸோ சுற்றி இருக்கிற மக்கள் எல்லாமே வந்து கலியுகத்தில் எப்படி இருப்பாங்களோ அப்படி பிஹேவ் பண்ணுவாங்க. இன்னொன்று கர்மா, நம்மளுடைய சொந்த கர்மா, நம்மளே சம்பாரிச்சிட்டு வந்து பல ஜென்மங்களாக சேர்த்து வச்சிருக்கிற கர்மா. இந்த ரெண்டு விஷயத்துலேருந்தும் நம்ம தப்பிக்கவே முடியாது. ஆனால் அது அது நம்மளை இதிலிருந்து நம்மளை பாதுகாத்துக்கிறதுக்கு ஒரு வழி இருக்குது. அதுதான் தானமும் தர்மமும். முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. தான தர்மங்கள் மூலமாக நம்மளுடைய பழைய கர்மாவையும் அழிக்க முடியும். அதே மாதிரி புதுசாக எதுவும் சேர்க்காமலும் இருக்க முடியும். நம்ம அதை நியூட்ரலைஸ் பண்ண முடியும். அதனால தான் நம்ம குழந்தைகளுக்கு எப்படி வந்து ஒரு எஜுகேஷன் அப்படிங்கிறத, ஒரு கல்வியை வந்து கண்டிப்பா குடுக்கணும். அது அவங்க ஃபியூச்சருக்கு அப்படின்னு நினைச்சு நீங்க எல்லாரையும் படிக்க வைக்கிறீங்களோ, அதே மாரி தான் இந்த நல்ல விஷயங்களையும் வந்து கத்துக் குடுக்கணும். அதுதான் பின்னாடி அவங்கள புரொடெக்ட் பண்ணும். நம்ம இல்லாத டைம்லயும் அவங்கள புரொடெக்ட் பண்றது இந்த தானமும், தர்மங்களும். ஸோ நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருக்கிற மாரி இருந்தா, முருகப்பெருமானை சுவாசிக்கவும், நேசிக்கவும் வைக்கும் பல பதிவுகள் பார்த்துட்டு வரோம். நிறைய பாராயணங்கள், பதியங்கள், வாழ்க்கையை மாற்றக்கூடிய பல பதிவுகள் பார்த்துட்டு வரோம். இப்ப நீங்க ஸ்க்ரீன்ல காட்டுற இந்த thiruppugazh புத்தகம் தேர்ந்தெடுக்கப்பட்ட முத்து முத்தான 80 பதம் பிரிக்கப்பட்ட விளக்கவுரையுடன் கூடிய புத்தகம். இதை ஆர்டர் பண்ணணும் அப்படின்னா ரம்யா சிஸ்டருக்கு நீங்க வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ தானம் பத்தி என்ன பேச போறோம்னா 3 பகுதி. 1, தானம்ல என்ன செய்யலாம், செய்யக்கூடாது. ஸோ அதுல 3 இருக்கு. சரியான முறையில தானம் செய்யறது எப்படி? செய்யக்கூடாதது என்ன? நம்மள அறியாமல் செய்யும் தவறுகள் என்ன? அது. 2வது, என்னென்ன மாரி பொருட்கள், என்னென்ன மாரி விஷயங்கள் தானம் செய்யலாம்? பணம் இல்லாமல் வந்து நம்ம செய்யக்கூடிய தானம் என்னென்ன? அது 2வது. 3வது, இப்போ தானம் செய்யக்கூடிய உங்கள் கர்மாவை கழிக்கக்கூடிய வகையில சரியான ஒரு இடம் இந்த நேரத்துல அமைஞ்சிருக்கு. அது என்ன அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு சொல்றேன். அது வந்து 3வது. அதே மாரி ஒரு குட்டி சர்ப்ரைஸ் வச்சிருக்கேன். ஆக்சுவலி அது வீடியோ நீங்க ஃபுல்லா பாருங்க. நடுவுல ஏதோ ஒரு இடத்துல புதைச்சு வச்சிருக்கேன். அது உங்களுக்கு தெரியும் என்னன்னு நான் சொல்றேன். ஸோ இப்போ தானம் செய்வதில வந்து சரியான முறை என்ன? அதுதான் ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறோம். அதுக்கப்புறம் நம்ம என்ன தவறுகள் அப்படிங்கிறத 2வது பார்க்க போறோம். சரியான முறை இது யார் உங்களுக்கு சொன்னா அப்படின்னா, இது வந்து முக்காவாசி பார்த்தீங்கன்னா பகவத்கீதாலேயே இருக்கு. ஸோ இப்போ பொதுவா என்னன்னா, நம்ம என்ன வகையான தானமா இருந்தாலும், மிக மிக முக்கியமான விஷயம், அது சரியான இடத்துல, சரியான டைம்ல வந்து தகுதியான ஆட்களுக்கு தான் போகுதா அப்படிங்கிறத பார்த்துக்கணும். அதாவது நீங்கள் குடுக்கறது வந்து ரூ. 1 இருந்தாலும் சரி, ரூ. 1,00,000 இருந்தாலும் சரி, அது சரியான இடத்துக்கு மட்டும் தான் போகணும். எங்க தேவை இருக்கோ, அங்க வந்து போகணும். அப்பதான் அந்த முழு புண்ணியம், அந்த பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதே மாரி நம்ம தானம் செய்யும்போது எதையும் எதிர்பார்க்காம செய்யணும். இதனால ஒரு பெயரோ, புகழோ கிடைக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு செய்யக்கூடாது. அதே சமயத்தில வந்து ஒருத்தவங்களுக்கு இவங்களால திரும்ப நமக்கு எதுவுமே கிடைக்காது அப்படின்னு தெரிஞ்சாலும் மனசார வந்து அவங்களுக்கு தானம் செய்யணும்.
அதாவது தவிச்ச வாய்க்கு தண்ணீர், பசிச்ச வயித்துக்கு சோறு அப்படிம்பாங்க. அந்த மாரி இடங்களுக்கு செய்யும்போது அந்த பலன் வந்து மிக மிக அதிகம். அதே மாரி முடிஞ்ச அளவுக்கும் உங்களுக்கு ஒரு இடத்துல தேவை இருக்குன்னு தெரிஞ்சதுன்னா, அவங்க கேட்காமலே செய்ய முயற்சி பண்ணுங்க. உங்களுக்கு ஷூரா தெரியுது, அவங்க கஷ்டப்படுறாங்க அப்படின்னா, அவங்க கேட்காமலே செய்யறது மிக அதிகமான பலன குடுக்கும். இல்ல கேட்கறாங்க அப்படின்னாலும் யோசிக்காம கொஞ்சம் இமிடியேட்டா செஞ்சீங்க, ரொம்ப தயங்காம இமிடியேட்டா செஞ்சீங்க அப்படின்னாலும் அதுக்கு பலன் அதிகம். அதே மாரி நம்ம எவ்ளோ செய்றோம், அது பணமோ, சாப்பாடோ, அன்னதானமோ என்னவோ, நம்ம எவ்ளோ செய்றோங்கிறது முக்கியம் கிடையாது. அது ரூ. 1 செஞ்சாலும், அது எதுக்காக அந்த ரூ. 1 அது வந்து செலவு பண்ணப்படுது, அது எப்படி கொடுக்கப்படுது அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். சில சமயம் குடுத்துட்டு சில பேர் யோசிச்சுட்டு இருப்பாங்க. கொஞ்சம் நெறைய குடுத்துட்டோமோ அப்படின்னு. அந்த மாரி யோசிக்கவும் வேணாம். ஒன்ஸ் குடுத்துட்டீங்க அப்படின்னா, அந்த புண்ணியம் வந்துருச்சு அவ்வளோதான். அந்த இடத்திலேயே அந்த விஷயத்த உதறி விடுவது நல்லது. நம்ம செஞ்சோம் செஞ்சோங்கிறத வந்து கேரி பண்ணிக்கக்கூடாது. அப்படியே அந்த இடத்துல விட்டுறணும். கடவுள் காலடியில அத விட்டுறணும். சில பேர் வந்து கோயிலுக்கு வந்து ஒரு சாமிக்கு பூ வாங்குனா கூட அந்த பூ வந்து கழுத்துல தான் போடுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஃபாலோ பண்ணிட்டே இருப்பாங்க. அதெல்லாம் வேணவே வேணாம். ஒன்ஸ் நீங்க காசு குடுத்து அந்த பூவ வாங்கிட்டீங்கனாலே அது கடவுள் ஆல்ரெடி போயிடுச்சுன்னு தான் அர்த்தம். அந்த பூ எங்க போட்டாலும் அது கடவுளுக்கு தான். ஓகேங்களா? அதே மாரி நம்ம வந்து யாருக்கு ஒரு ஃபுட் ஆகட்டும் அல்லது என்ன ஒரு பொருள் வந்து ஒரு பெட்ஷீட்டோ அல்லது துணிமணியோ ஒரு ஏழைகளுக்கோ யாருக்கோ நம்ம குடுக்குறோம் அப்படின்னா, முடிஞ்ச அளவுக்கும் நம்ம அந்த ஒரு சாப்பாடும் சரி, பொருளும் சரி, நல்ல கண்டிஷன்ல இருக்கும்போதே குடுங்க. அது வந்து அந்த பொருள் கெட்டு போக போகுது அப்படின்னு தெரிஞ்சாலும் சரி, இல்ல ரொம்ப பழசு அப்படின்னாலும், நீங்க அத வந்து தயவுசெய்து குடுக்க வேணாம். அதே மாரி சில பேர் வந்து ம் அந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் இருந்ததுன்னா, நான் கண்கூட பார்த்துருக்கேன். இன்னும் 2 நாள் ஆகட்டும் அப்படின்னு வீட்டுக்கு வந்து ஒரு ஒரு வேலைக்கார அம்மாவே வருவாங்க. அவங்களுக்கு வந்து நல்லா இருக்கும்போது குடுக்க மனசு வராது. 2, 3 நாள் ஆகி இதுக்கப்புறம் வச்சிருந்தா கெட்டு போயிரும் அப்படிங்கிறபோது குடுப்பாங்க. இத நான் கண்ணார பார்த்துருக்கேன். அந்த மாரி ஒரு பழக்கம் அதுவும் அது வந்து ஒரு சரியானது கிடையாது. சில பேர் வந்து அந்த துணிமணி வந்து ரொம்ப நஞ்சு போற அளவுக்கு யூஸ் பண்ணிட்டு, அத வந்து தானமா குடுப்பாங்க. ஸோ சில சில சமயம் வந்து நீங்க நல்ல கண்டிஷன்ல இருக்கும்போதே உங்களுக்கு புடிச்ச விஷயங்கள அந்த அட்டாச்மென்ட் மனசுல வந்து ஒரு அட்டாச்மென்ட் இருக்கும். அத வந்து கொஞ்சம் வெலக்கி வச்சுட்டு, அத உதறிட்டு நீங்க வந்து நல்ல கண்டிஷன்ல இருக்கும்போதே ஒரு குடுத்தீங்க அப்படின்னா, அவங்களுக்கு அது புது ட்ரெஸ் மாரி இருக்கும். அத பல வருஷங்களுக்கு வச்சு அவங்க போடுவாங்க. அந்த சந்தோஷம் வந்து உங்களுக்கு பல புண்ணியங்களை கொண்டு வந்து குடுக்கும். அதனால குடுக்கும்போது அது பொருள் என்ன மாரி இருக்கு அப்படிங்கிறத நீங்க வந்து பாத்துக்கணும். சரி, இதெல்லாம் தான் வந்து சரியான முறை தானம் செய்றதுல. இத தானம் செய்யும்போது அடுத்தது என்னன்னா, என்ன தவறு செய்யறோம்? இதுதான் நெறைய பேசுற மாரி இருக்கும் நம்ம. ஓகேவா? ஏன்னா நம்மள அறியாம செஞ்சுட்டு இருப்போம் சிலதெல்லாம் ஆக்சுவலி. ஃபர்ஸ்ட் என்னன்னா, இப்போ ஒருத்தவங்களுக்கு ஒரு பொருளோ, பணமோ குடுக்குறோம் அப்படின்னா, பின்னாடி ஃபியூச்சர்ல ஏதோ ஒரு பெனிஃபிட் இருக்கும் அப்படிங்கிற மாரி நெனைச்சிட்டு குடுக்குறவங்க நெறைய பேர் இருக்காங்க. அதே மாரி ஒரு புகழ், ஒரு பேர் இருக்கும் கண்டிப்பா. அப்புறம் அவங்க ஃபோட்டோஸ் எடுத்துப்பாங்க. ஃபோட்டோஸ் எடுத்து நம்ம ஸ்டேட்டஸ்ல வைக்கிறது, செல்ஃபி எடுக்கிறது, அத ஒரு 4 பேருக்கு குரூப்ல அனுப்புறது. அதே மாரி வந்து நம்ம பண்ணோம் அப்படின்னா, ஒரு பொது இடத்துல பண்ணும்போது, நம்ம பேர் வெளிய வர்ற மாரி பாத்துக்கிறது. <tsk> நீங்க அந்த இடத்துல என் பேரு சொல்லலையே, இத நான் பண்ணியிருக்கேன். இந்த கோயிலுக்கோ அல்லது இந்த ஹோமுக்கோ வந்து நான் பண்ணியிருக்கேன். ஒரு 10 ஸ்டூடண்ட் வந்து நான் படிக்க வச்சிருக்கேன். நீங்க என் பேரே சொல்லலையே.
அந்த ஃபங்ஷன்ல வந்து நீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்றது. அதே மாரி நம்ம எங்கெங்க என்னென்ன பண்ணியிருக்கோம்னு ஒரு ட்ராக் வச்சுட்டே வர்றது. ஒரு ஒரு ஸ்கோர் மாரி வச்சுட்டே வர்றது. அது அது ஒரு சந்தோஷம் அப்படிங்கிறது மட்டும் இல்லாம, அது ஒரு நம்மள அறியாம வந்து ஒரு பெருமை கணக்குல தான் அது வரும். அதே மாரி குடுக்கும்போது வந்து சில பேர் வந்து யாருக்கோ ப்ரூவ் பண்ற மாரி, நானா நான் குடுக்குறேன் பாரேன் அப்படிங்கிற மாரி ஒரு ஈகோனாலயோ, யாருக்கோ வந்து நிரூபிக்கிற மாரி வந்து குடுப்பாங்க. நான் பண்றேன். நான் ஒரு பெரிய ஆளு, நான் பண்றேன் அப்படின்னு காட்டிக்கிறதுக்காக சில பேர் வந்து குடுப்பாங்க. அந்த மனசார குடுக்காம, ஆசையா, ஐயோ! இவங்க நல்லா இருக்கட்டுமே அப்படின்னு அந்த மாரி குடுக்காம, நான் பண்ணணும். இந்த இந்த இதுக்கு நான் இப்படி பண்ணணும் அப்படின்னு ஒரு செல்ஃப் ஈகோக்காக குடுப்பாங்க. அதுவும் தவறு. அதே மாரி குடுத்துட்டு சொல்லி காட்டுறது ரொம்ப ரொம்ப தவறு. அது குடுக்காமயே இருக்கலாம். அதே மாரி இப்போ சில சமயம் பார்த்தீங்கன்னா, குடுத்துட்டு ஒரு கோயிலுக்கே நம்ம ஏதோ ஒண்ணு பண்றோம் அப்படின்னா, திரும்பி அங்க போம்போது நமக்கு ஒரு ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட் இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்போம். இல்ல வந்து ஒரு ஸ்கூலுக்கு ஏதாவது பண்ணிட்டு, அல்லது ஒரு ஏதோ ஒரு பொது இடத்துல பண்ணிட்டு அங்க போம்போது நமக்கு அது மாலை மரியாதை இருக்கணும். ரிட்டர்ன்ல கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம நம்மள அறியாம எதிர்பார்ப்போம். அது தவறு. இப்ப சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு பக்கம் வந்து அந்த சில லஞ்சம் நெறைய வாங்குறவங்க, ஆக்சுவலா பார்த்தீங்கன்னா, அவங்க தானம் அதிகமா செய்றத நான் பார்த்துருக்கேன். சில பேர் கண்கூடா பார்த்துருக்கேன். நெறைய பூஜைகள், நெறைய தானம், பயங்கரமா அன்னதானம்லாம் பயங்கரமா எல்லாமே செய்வாங்க. கன்னா பின்னான்னு செய்வாங்க. பார்த்தீங்கன்னா, அதுக்கு காரணம் வந்து இந்த பக்கம் ஒரு கில்ட் இருக்கும். அம் அ ஒரு லஞ்சம் வாங்குற இதெல்லாம் வந்து அந்த பாவத்த போக்குறதுக்காக இந்த சைடு அப்படியே கழிச்சு விட்டுறலாம்னு பார்ப்பாங்க. அதெல்லாம் ஒர்க் அவுட்டே ஆகாது. சில பேர் வந்து இந்த பக்கம் ஒரு தப்பு பண்ணுவாங்க. அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்காக இந்த சைடு இது மாரி தானங்கள் செய்வாங்க. இதெல்லாம் எதுவுமே ஒர்க் அவுட் ஆகாது. அந்த ஆண்டவனின் கணக்கிலிருந்து, அவருடைய கண்கள்லேருந்து நம்ம யாரும் தப்பவே முடியாது. ஸோ அதெல்லாம் வேஸ்ட்டு தான் ஆக்சுவலி. அம் இது மாரி பேர், புகழ் இதெல்லாம் எதிர்பார்த்து செய்ற தானங்கள், ஒரு ஈகோனால செய்ற தானங்கள், இதெல்லாம் வந்து 2வது கேட்டகரி. இது வந்து எந்த ஒரு பலனையும் பெற்று தராது அப்படின்னு பகவத்கீதால சொல்றாங்க. ஓகேங்களா? 3வது என்னன்னா, நம்மள அறியாம நம்ம செய்யற தப்பு. தானம் கொடுக்கும்போது செய்றது என்ன அப்படின்னா, சில சமயம் வந்து கேர்லெஸ்ஸா குடுக்குறது. சில சமயம் வந்து ஒரு ஒரு மரியாதை இல்லாம குடுக்குறது. ஓகே ஏனோ தானோன்னு இது இவங்கலாம் என்ன? இவங்களுக்கு என்ன இதெல்லாம் போதும். இவங்களுக்கு இது போதும். இந்த சாப்பாடு இது போதும். அப்படிங்கிற மாரி ஒரு ஒரு மாரி அந்த ஒரு ரெஸ்பெக்ட் இல்லாம நம்ம குடுக்குறது. அதே மாரி தகுதி இல்லாத நபர்களுக்கு நமக்கே தெரியாம வந்து பார்த்தீங்கன்னா, தானம் பண்றது. ஒரு எக்ஸாம்பிள் வந்து சொல்லியிருந்தாங்க. எப்படின்னா, இப்போ ஒரு குடிகாரன்னு ஒருத்தன் குடிகாரன்னு தெரியுது. அவன் காசு கேட்கறான். அவன் கேட்கறது குடிக்கிறதுக்கு தான் அப்படின்னு நம்ம நல்லாவே தெரியுது. இருந்தாலும் வந்து ஐயோ பாவம் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு காசு குடுக்கும்போது, அவன் குடிச்சிட்டு யாராவது போய் கொலை பண்ணான் அப்படின்னா, அந்த கொலைக்கு நம்மவும் ஒரு காரணம் ஆவோம். அவன் என்ன மாரி என்ன விஷயம் பண்ணாலும் அதுக்கு நம்மள ஒரு காரணம் ஆவோம். இதெல்லாம் அறியாமையினால சில பேரு வந்து பாவம் அப்படின்னு நெனைச்சு பண்ற விஷயங்கள். அதே மாரி மனி மைண்டடா இருக்கிற சில கோயில்கள், ஹோம் இது மாரி நெறைய விஷயங்கள் வந்து ரொம்ப மனி மைண்டடா இருக்காங்க. அது வந்து உங்களுக்கு ஒரு சின்ன சந்தேகம் இருந்தாலும் அங்க குடுக்காதீங்க. ஆக்சுவலி. அது அறியாமையினால குடுத்தாலும், அதுல வந்து எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. விறலுக்கு இறைத்த நீர் மாரி அது வீணா தான் போகும். ஒருத்தங்களுக்கு நெறைய காசு இருக்கு. அந்த கோயிலுக்கு வந்து நெறைய வருமானம் இருக்கு. அப்படின்னு தெரிஞ்சா கூடவே, ஓகே, சில சமயம் நமக்கு அந்த வேண்டுதல் அப்படிங்கிற அந்த கடவுள் மேல இருக்கிற அட்டாச்மெண்ட் அப்படின்னு இருக்கிறது வேற. ஆனா வந்து நீங்க வந்து ஒரு குடுக்கணும். நம்ம கணக்கு இந்த வருஷம் வந்து பர்த்டேக்கு நான் ரூ. 10,000 குடுக்கணும் எங்காவது. அதனால கண்ணுக்கு தெரியிற இடத்துல சும்மா அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விடுறது. அது மாரி வந்து இதெல்லாம் அறியாமையினால செய்யக்கூடிய தவறுகள். அதெல்லாம் வந்து பெரிய ஒரு பலன பெற்று தராது ஆக்சுவலா. அதாவது நீங்க ஒரு வாடி தண்ணி இல்லாம வாடி இருக்கிற செடிக்கு தண்ணி ஊத்துறது ஒண்ணு. ஆல்ரெடி அந்த சேரும் சகதியினால வந்து அழுகி போயிட்டு இருக்கிற இடத்துல போய் நீங்க திரும்பியும் தண்ணி ஊத்துறது ஒண்ணு. 2க்கும் வித்தியாசம் இருக்கு இல்லைங்களா? நீங்க வாடின செடிக்கு ஊத்துறது வந்து ஒரு உயிரே வந்து ஒரு செடிக்கு உயிரோட்டம் நீங்க குடுக்குறீங்க. அப்படி ஒரு அந்த அந்த டிஃபரன்ஸ் உங்களுக்கு தெரியும்னு நெனைக்கிறேன். அந்த மாரி எங்க தேவை இருக்கோ அங்க குடுக்கும்போது அது முழுமையா ஒரு புண்ணியமா கணக்குல வருது. இல்லைன்னா உங்க காசு தான் வேஸ்ட். ஸோ பிளைண்டா எதையும் விசாரிக்காம நீங்க பாட்டுக்கும் காசு அனுப்பாதீங்க. ஸோ இது வந்து 3வது வகை அறியாமையினால செய்றது. ஓகே. ஸோ இப்ப என்னென்ன விதமான பொருட்கள்லாம் தானமா குடுக்கலாம்? என்கிட்ட வந்து காசு வந்து என்கிட்ட ரொம்ப கம்மியா தான் என்னால குடுக்க முடியும். என்கிட்ட பண வசதி இல்ல அப்படின்னா, நான் என்ன மாதிரி விஷயங்கள தானமா செய்ய முடியும்? அப்படி இந்த 2 விஷயமே இப்ப பார்க்கலாம். ஸோ பொருட்கள்னா நமக்கு தெரியும், தானத்திலேயே மிகச்சிறந்தது என்னன்னு சொல்லுவோம்னா, அன்னதானம் தான். அது வந்து ஏழைகளுக்கு சரியான இடத்துக்கு நீங்க வந்து அன்னதானம் பண்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏன் அன்னதானம் மிகச்சிறந்தது அப்படிங்கிற, வேற என்ன பொருள் நீங்க குடுத்தாலும் இன்னும் குடுங்க, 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 குடுங்க திருப்தி இல்லாம வாங்கிட்டே இருப்பாங்க. சாப்பாடு மட்டும் தான் வயிறு நெறைய போடும்போது ஒரு இதுக்கு மேல நம்ம வந்து போதும் அப்படின்னு அவங்க வாயிலேருந்து வரும். அதனால சொல்லுவாங்க அன்னதானம் தான் மிக சிறந்தது அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தங்கள திருப்திப்படுத்தி இதுக்கு மேல வேண்டவே வேண்டாம்னு சொல்ற அளவுக்கு நம்மளால சாப்பாடு போட முடியும். வேற எந்த ஒரு தானத்துக்கும் பார்த்தீங்கன்னா, இது அப்ளிகபிள் ஆகாது. அதனால தான் இது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். ஸோ இந்த அன்னதானம் இல்லாம வந்து நீங்க திங்ஸா என்ன ஏழைகளுக்கு பெட்ஷீட்டு, குழந்தைகளுக்கு வந்து நோட் புக், இது மாரி உங்களுக்கு தெரியும். நான் ரொம்ப எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டியதில்ல. இந்த மாரி பேசிக்கா என்னெல்லாம் நீட் இருக்கோ அது குடுக்கறது. அது இல்லாம யாராவது வந்து பணமோ, பொருளோ வந்து கடனா கேட்டு, நம்ம குடுத்துட்டு அவங்க கொஞ்ச நாள் கழிச்சு திருப்பி தர்றது. அதுவுமே தான கணக்குல தான் சேரும். நீங்க உங்களுடைய நேரத்தையும், உழைப்பையும் கூட தானமா குடுக்கலாம். உங்களுடைய நேரம், அதாவது ஒருத்தங்க ரொம்ப ஒரு ஸ்ட்ரெஸ்ல இருக்காங்க, ஒரு டிப்ரஷன்ல இருக்காங்க. உங்ககிட்ட வந்து ஏதோ ஒரு விஷயம் புலம்புறாங்க அப்படின்னா, அத காதார, மனதார வந்து நீங்க கேட்டு அவங்களுக்கு ஆறுதல் சொல்றது உங்களுடைய டைம் அங்க குடுக்குறீங்க. அது வாட்ஸ்அப் சேட்டா இருக்கலாம், இல்ல ஃபோன் காலா இருக்கலாம், இல்ல நேர்ல வந்து பேசுற மாரி இருக்கலாம். உங்களுடைய டைம் அங்க குடுக்குறீங்க. அது கூட தானம் தான் அப்படின்னு பகவத்கீதா சொல்லுது. அதே மாரி ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப நீங்க நம்மளோட thiruppugazh புக்ல ஆர்மி டீம் எடுத்துக்கோங்க. ஆர்மி டீம் வந்து இந்த 4, 5 மாசமா அவங்க போடுற உழைப்பு பார்த்தீங்கன்னா, அவ்ளோ எஃபோர்ட், அவங்க உழைப்பு அண்ட் நேரம் 2த்தையும் வந்து செலவிடுறாங்க. அது வந்து அவங்களுக்கு பல பல ஜென்மங்களுக்கு அந்த புண்ணியத்த கொண்டு வந்து சேர்க்கும். ஏன்னா அவங்க மாசக்கணக்குல பண்ணிட்டு இருக்காங்க. இது ஒரு எக்ஸாம்பிள். அதே மாரி இப்போ ஒரு சர்ப்ரைஸ் சொல்றேன் அப்படின்னா, நீங்க thiruppugazh புத்தகத்துக்காக நீங்க உங்களுக்கு உங்கள டைம் போட முடியும், உழைப்ப போட முடியும். நான் அந்த ஆர்மி டீம் மாதிரி நானும் வந்து பணி செய்ய விரும்புறேன் அப்படின்னா, கமெண்ட்ல வந்து நீங்க போடுங்க. நீங்க மென்ஷன் பண்ணுங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு நான் வந்து கமெண்ட்ல ரிப்ளை பண்றேன். இதுதான் அந்த சர்ப்ரைஸ். இதுவரைக்கும் கேட்டவங்க ஓகே. உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்க. ஓகே.
இப்ப நான் இது கன்டின்யூ பண்றேன். ஸோ இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வயசானவங்க இருக்காங்க. ஒரு குழந்தைங்க வேற நாட்டிலேயோ, ஊர்லயோ இருக்காங்க. ஒரு வயசானவங்க இருக்காங்க. அவங்களுக்கு வந்து மெடிசின்ஸோ அல்லது வந்து மளிகை ஜாமான் வாங்கி தர்றது, இந்த மாரி அவங்கள ஹாஸ்பிட்டல் கூட்டு போறது, இந்த மாரி உங்களுடைய உழைப்பையும், நேரத்தையும் அவங்களுக்கு ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் வந்து ஹெல்ப் பண்றது, இது எல்லாமே தானத்தில தான் சேரும். இதெல்லாமே வந்து முடிஞ்ச அளவுக்கு அவங்க கேட்காம நீங்களே கேர் பண்ணிட்டு அன்போட மனசார செய்யும்போது, அதுக்கு மிகப்பெரிய பலன் உண்டு. ஸோ எல்லாமே வந்து பொருளா வாங்கி வாங்கி காசு தான் அனுப்பணும் அப்படிங்கிறது கிடையாது. இந்த மாரி சின்ன சின்ன விஷயங்கள் நமக்கு சுத்தியே வந்து நெறைய நூத்துக்கணக்குல இருக்கு. ஸோ அதெல்லாம் நீங்க தாராளமா செய்யலாம். ஒரு நாய் அடிபட்டுருச்சு, இல்ல அதுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு ஃபோன் பண்ணி சொல்றது, இல்ல அதுக்கு வந்து ஒரு நாய்க்கு வந்து குருவிகளுக்கு தண்ணி வைக்கிறது, விலங்குகளுக்கு வந்து சாப்பாடு வைக்கிறது, வாடி கிடக்கிற செடிக்கு வந்து தண்ணி ஊத்துறது, எல்லாமே வந்து தானம் தான். இது எல்லாமே வந்து அசால்ட்டா கர்மாவ தூக்கி அடிக்கும் ஆக்சுவலி. அந்த மாரி விஷயங்கள் இப்போ நான் சொல்றது எல்லாமே. அது ஒண்ணு. அடுத்தது, சரி அன்னதானத்த விட ஏதாவது வேற ஏதாவது சிறந்த தானம் இருக்கா அப்படின்னா இருக்கே. அன்னதானம் அப்படிங்கிறது நம்ம வயிற்றுக்கு சாப்பாடு போடுறது. அது பார்த்தீங்கன்னா உடம்புக்கு. அந்த உடம்பு அப்படிங்கிறது ஒருத்தங்களுக்கு இந்த ஜென்மத்துக்கு மட்டும் தான். இதுவே gnana தானம் அப்படிங்கிறது ஒருத்தங்களுக்கு நீங்க உங்களுடைய நாலேட்ஜ் ஷேர் பண்றீங்க. சில விஷயங்கள் சொல்லிக் குடுக்குறீங்க. ஸ்டூடண்ட்டோ அல்லது ஏழை குழந்தைகள் யாரோ ஒருத்தங்களுக்கு டியூஷன் ஃபீஸ் கட்டுறீங்க. அவங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறீங்க. புக்ஸ் வாங்கி குடுக்குறீங்க. இது எல்லாமே gnana தானத்துல வரும். இது எதுக்கு அப்படின்னா, இது வந்து அவங்களுடைய வாழ்வாதாரம் மற்றும் அவங்க குடும்பத்தில வந்து எல்லாரும் முன்னேறதுக்கு இப்படி ஒரு லாங் டெர்ம் லைஃப் லாங்கும் வந்து அவங்க ஒரு சஸ்டெயின் ஆறதுக்கு நீங்க ஹெல்ப் பண்றீங்க. அதாவது உடலுக்கு தீனி போடுறது அன்னதானம். வாழ்க்கைக்கே தீனி போடுறது வந்து gnana தானம் வந்து இந்த மாரி கல்வி தானம் செய்றது. இது இல்லாம ஆன்மாவுக்கே தீனி போடுற ஒரு விஷயம் இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் thiruppugazh புக்கே வந்து gnana தானம் இப்ப எவ்ளோ பேர் ஆயிரக்கணக்கான பேர் பண்ணியிருக்கீங்க. அது எல்லாமே எதுக்குன்னா, உடம்புக்கா அப்படிங்கிறத விட அது ஆத்மாவுக்கு ஆக்சுவலா. ஆத்மாவுக்கு போற விஷயம் அதெல்லாம். அது இந்த ஜென்மத்தில மட்டும் இல்லாம, அடுத்த, அடுத்த, அடுத்த ஜென்மத்திலயும் அந்த உணர்வு athma கூட அது அட்டாச் ஆகி இருக்கும். நீங்க இந்த வருஷம் இந்த ஜென்மத்தில வந்து நீங்க thiruppugazh படிக்கிறீங்க அப்படின்னா, அது நீங்க யாருக்கு தானம் பண்றீங்களோ, அவங்களுடைய ஆன்மாவுக்கு ஒரு மாற்றத்த கொண்டு வரும். அதுக்கு போடும் தீனி அது. அது அடுத்த அடுத்த ஜென்மங்களும் அது தொடரும். அதோடைய தாக்கம் இருக்கும். நல்ல விதங்கள்ல சொல்றேன். இப்படிதான் வந்து அந்த gnana தானம் அப்படிங்கிறது பல ஜென்மங்களுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய தானமா இருக்கும். ஓகேங்களா? அதனால இது அன்னதானத்த விட மிக ஒரு படி அதிகம் அப்படின்னா அது gnana தானம். அதனால தான் thiruppugazh புக் நான் எப்பவுமே வந்து டொனேட் பண்றது அத பத்தி அடிக்கடி நான் மென்ஷன் பண்ணதுக்கு காரணம் அதுதான். நம்ம நேரம், உழைப்பு இதெல்லாம் இல்லாம நம்மளுடைய உள்ளுக்குள்ள வந்து நம்மளுக்குன்னே உரித்தான விஷயத்த வந்து விட்டு குடுப்போம் சில சமயம். ஒருத்தவங்களுக்காக ஒரு ஈகோவ விட்டு குடுக்கறது, மன்னிக்கிறது, இந்த மாரி விஷயங்கள்லாம் கூட தானத்தில் சேரும் அப்படிங்கிறாங்க. ஸோ அது வந்து நீங்க சொல்லவே வேண்டாம். இதெல்லாமே வந்து காசு குடுத்து நம்ம செய்ற தானத்த விட இதெல்லாம் மிக மிக அதிக பலன் உண்டு.
ஸோ இது மாரி வந்து இந்த சரியான முறையில தானம் செஞ்சு, அது கூட நீங்க பக்தியும் கலந்துட்டீங்க அப்படின்னா, உங்களுடைய கர்மா வேகமாக கழியும். இப்போ நம்மளுடைய கர்மாவ கழிக்கிறதுக்கு ஒரு பெரிய ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைச்சிருக்கு. எப்படின்னா, திருநெல்வேலியில இருக்கிற எட்டெழுத்து கோசாலை அப்படிங்கிற ஒரு கோசாலை இருக்கு. அங்க கிட்டத்தட்ட 1000 பசுக்கள் வச்சு பராமரிச்சுட்டு வராங்க. அது சில காரணங்களால அவங்களுக்கு ஒரு தீவனம் வாங்குறதுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு பண தட்டுப்பாடு இருக்கு. ரொம்ப கஷ்டப்பட்டுருக்காங்க. பசுக்களுக்கு பார்த்தீங்கன்னா, இன்னும் சில நாட்களே தான் உணவு இருக்கு அப்படிங்கிற நிலைமையில இருக்காங்க. ஸோ அது பசியால வாடுற நிலைமையில இருக்கு. ஸோ நானும் புக் ரெவென்யூலேருந்து நம்மளால எவ்வளோ முடியுதோ அனுப்பிச்சுட்ருக்கோம். அதே மாரி நம்ம எல்லாரும் சேர்ந்து ஹெல்ப் பண்ணா கொஞ்சம் பசுக்கள வந்து நம்ம காப்பாத்தலாம் அப்படின்னு தோணுது. இல்லைன்னா இது ஏலம் அதெல்லாம் விட்டாங்க அப்படின்னா, அதை கொன்னு கறியாக்கிடுவாங்க. அது நமக்கு தெரியும். இன்னொன்னு அவங்க வந்து எதனால இந்த சிச்சுவேஷன் வந்துச்சு, இதுக்கப்புறம் அவங்க என்ன பிளான் பண்ணிட்டு இருக்காங்க எல்லாமே வந்து எனக்கு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். பட் அது ரொம்ப டீட்டெயிலா சொன்னா இன்னும் வீடியோ பெருசா போயிடும். ஸோ உங்களால முடிஞ்சா ஆக்சுவலா என்னன்னா, நீங்க ஒரு பசுவ தானமா எடுக்கிறனா கூட எடுக்கலாம். அது மாசத்துக்கு ரூ. 3000 அது மாரி ஆகும். முடியாதவங்க மாசத்துக்கு ரூ. 100 அது மாரி, வருஷத்துக்கு ரூ. 1200 இந்த மாரியும் பே பண்ணலாம். நம்மளால எவ்வளோ முடியுதோ அத வந்து பண்ணலாம். நம்ம நெறைய பேர் கேள்விப்பட்டிருப்போம். பசுக்களோட உயிர காப்பாத்துறதும் சரி, உணவுக்கு உதவுறது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு புண்ணிய காரியம். பல ஜென்மத்து கர்மாக்களை அழிக்கக்கூடிய ஒரு ஒரு சக்தி பெற்றது ஆக்சுவலி. ஸோ அதனால வந்து உங்களால முடிஞ்ச உதவிய செய்யுங்க. நான் அந்த அக்கவுண்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து இப்போ நான் ஸ்க்ரீன்ல வந்து லைனா காட்டிட்டு இருக்கேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அதே மாரி கோசாலையில இருந்து சம்மந்தப்பட்டவங்க பேசியிருக்காங்க. அவங்க வீடியோவையும் உங்களுக்கு நான் அட்டாச் பண்றேன். நிஜமாவே அந்த இன்னோசென்ட்டான அந்த அந்த ஃபேஸ்லாம் பார்க்கும்போது உண்மையா எனக்கு மனசே பதறிடுச்சு.
நமஸ்காரம். நம்ம எட்டெழுத்து பெருமாள் கோசாலையில இருக்கிற பசுக்களுடைய பராமரிப்புக்காக ஏற்கனவே இத மாதிரி ஒரு பதிவு போட்டு நிறைய அன்பு உள்ளங்கள் வந்து முன் வந்து நம்ம பசுக்களுடைய பராமரிப்புல பங்கெடுத்திருக்கீங்க. இப்ப வந்து நாளுக்கு நாள் பெருகி வர்ற பசுக்கள் கிட்டத்தட்ட நமக்கு வந்து இப்போ 950க்கு மேல பசுக்கள் 4-5 இடத்துல வச்சு நம்ம இந்த டெம்பிள் கோஷால போக ஒரு 4 இடத்துல வச்சு நம்ம பராமரிச்சுட்டு இருக்கோம். இப்ப வந்து பசும் தீவனமும் வந்து ரொம்ப பற்றாக்குறையா இருக்கக்கூடிய நேரம். அரசு உதவிகளும் எதுவும் கிடைக்கப்பெறாத இந்த நிலையில இப்ப இந்த 950 பசுக்களை வந்து நாங்க பராமரிக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்பட்டு சிரமப்பட்டு தான் அதை பண்ணிக்கிட்டு இருக்கோம். மக்கியக்கட்டோட விலையாகட்டும், ஆல்டர்னேட் ஃபீட் சைலேஜோட விலையாகட்டும் ரொம்ப ஏற்றத்திலே இருக்கிறதுனால எங்களுக்கு இப்ப தர்ம மக்களுடைய உதவி தேவைப்படுது. தர்ம மக்களாகிய நீங்கள் வந்து எல்லாரும் இந்த பசுக்களுடைய பராமரிப்புல பங்கெடுக்கணும்னு அன்பா கேட்டுக்கொள்கிறோம். ஒரு பசுவை பராமரிப்பதற்கு ஒரு நாளைக்கு வந்து 100 ரூபா வீதம் நமக்கு தேவைப்படுது. முழுமையா வந்து ஒரு மாசத்துக்கு 3000 ரூபா பராமரிப்புல பங்கெடுத்து முழுமையா தத்தெடுத்துக்கிட்ட அன்பு உள்ளங்களும் உண்டு. அதனாலதான் நாங்க சஸ்டைன் பண்றோம். இப்போ இன்னும் எங்களுக்கு நிறைய சப்போர்ட் தேவைப்படுது. எல்லாரும் வந்து kindly join hands with us in taking care of our sacred Gomatas. Thank you.
So இதுதான் நிலைமை. என்னன்னா, இது வந்து பேக்கிரவுண்ட் செக் எல்லாமே பண்ணியாச்சு. ஸோ சரியான இடம் தான், சரியான நேரம் தான். நம்ம இந்த வீடியோ ஆரம்பிச்சது அந்த பாயிண்ட்ல தான் ஆரம்பிச்சோம். ஸோ ஒரு நீட் இருக்கு. உங்களால முடிஞ்சத கண்டிப்பா செய்யுங்க. இதுக்கு சம்மந்தமா வந்து ஜிபே நம்பர் ஏதாவது வந்து இருக்கா அப்படிங்கிறத நான் வாங்கிட்டு கமெண்ட்ல பின் பண்றேன். ஸோ வந்து நீங்க கமெண்ட்ல நெறைய பேர் ஜிபே நம்பர் கண்டிப்பா கேட்பீங்க. வேற யாராவது ரிப்ளை பண்ணாங்க அப்படின்னா, நீங்க எதுவும் தெரியாம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாதீங்க. நான் வந்து Real Sai Miracles கமெண்ட்ல ரிப்ளை பண்றதுக்கு மட்டும் நீங்க வந்து நம்பர் வந்து கன்சிடர் பண்ணிக்கோங்க. நான் டிஸ்கிரிப்ஷன்லயும் அப்டேட் பண்றேன். ஸோ இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோல பார்க்குற வரைக்கும் முருகா சரணம்.